ரட்சிக்கப்படுகிறவர்கள் சபையில் அங்கமாயிருந்தார்கள். நான் சென்னை பட்டணத்தில் நான் அந்த ஆரம்ப காலம், நான் ஆண்டவர் என்னை சுகமாக்கி ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலம் சென்னையில் பாடி என்கிற இடத்தில் இருந்தேன். அப்போது ரைட் ரெவரண்ட் சுந்தர் கிளார்க் அவர்கள் பிஷப்பாக சென்னை பேராயத்திற்கு பிஷப்பாய் தெரிந்தெடுக்கப்பட்ட போது எங்கள் சர்ச்சுக்கு வந்தாங்க. நான் போகிற சர்ச்சுக்கு பேராயர் வந்திருக்கிறார் என்று திரள் கூட்ட மக்கள். அப்போ அவனுடைய பிரசங்கத்தை கேட்க எல்லாரும் ஆவலோடு காத்திருந்தோம். இது 72, 73வது வருஷங்களில் அவங்க பண்ண முதல் பிரசங்கம் நான் கேட்டது இன்றைக்கு எனக்கு மறக்கவில்லை. சபையில் நின்று இப்படி பேசும்போது சொன்னார்கள், ரட்சிக்கப்படாதவர்கள் திருச்சபையில் அங்கமாயிருக்க தகுதியற்றவர்கள். நான் சொல்லலை, அந்த பேராயர் சொன்னாங்க. திரும்ப சொல்லுகிறேன், ரட்சிக்கப்படாதவர்கள் திருச்சபையில் அங்கமாயிருக்க தகுதியற்றவர்கள். என்னால் ரட்சிக்கப்பட்டவருடைய கூட்டம்தான் திருச்சபை. சபை என்பது உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட மக்கள் கூடி வந்து கர்த்தரை ஆராதிக்கிற இடம்தான் சபை. இதான் வேதம் சொல்லுகிறார். அவங்க வசனத்தை வைத்ததா சொன்னாங்க, ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். நான் இந்து குடும்பத்திலிருந்து என் மரண படுக்கையில் நான் சாக கிடந்த போது ஒரு வாலிப தம்பி ஜெபம் பண்ணினாங்க. ஜெபித்த போது இயேசு எனக்கு அற்புதம் செய்தார். அது உங்களுக்கெல்லாம் இந்த சாட்சி தெரியும். அவர்கள் நான் இருக்கிற பாடியில் இருக்கிற சிஎஸ்ஐ சர்ச்சுக்கு தான் போவாங்க. எனக்கு அப்போ டினாமினேஷனே தெரியும், கேத்தலிக் ப்ராட்டஸ்டண்ட்டே எனக்கு தெரியாது. நான் இந்து குடும்பத்தை சார்ந்தவன். கிறிஸ்தவங்களுக்குள்ள இத்தனை சபை பிரிவு இருக்குன்னு கூட தெரியாது. அந்த சகோதரன் மூலமாக எனக்கு அற்புதம் நடந்தது. அதனால் அவர் போகிற சர்ச்சுக்கு என்னை அழைச்சிட்டு போனார். அதங்குள்ள சிஎஸ்ஐ சபை, அங்கே தான் நான் போனேன். அதன் பிறகு நான் ரொம்ப பக்தியாக இருந்த 3 வருஷம் என்னுடைய வாழ்க்கையில் இந்த வாலிப நாட்களில் சர்ச்சை போய் பெருக்குவது, பாய் போடுவது, ஆல்தரை கிளீன் பண்ணுறது, ஆண்டவருக்காக செய்யணும்னு ரொம்ப வைராக்கியமாக செய்வேன். நெடுமுழங்கால நின்று ஜெபம் பண்ணுவேன். ரொம்ப பக்தியாக நான் இருந்தேன். இயேசுவின் மேலே எனக்கு ரொம்ப பக்தி. அவர் தானே என்னை சுகமாக்கினார், என் மரண படுக்கையை மாற்றினார். அவர் மேலே ஒரு அன்பு, அவர் மேலே ஒரு விசுவாசம் எனக்கு அதிகமாக இருந்தது. 3 வருஷம் அப்படி தான் நான் இருந்தேன். அதன் பிறகு நான் காலேஜில் படிக்கிறதற்கு இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியதாயிற்று. என் கூட படித்த ஒரு தம்பி ஒரு நாள் கேட்டார், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டார். ரட்சிப்பா அது என்னது அப்படின்னு கேட்டேன். எனக்கு தெரியல. 3 வருஷமாக சர்ச்சுக்கு போகிறேன், ரட்சிப்புன்ற ஒரு அனுபவம் இருக்குன்னு நான் பிரசங்கம் கேட்டதில்லை, யாரும் சொன்னதில்லை. அப்படின்னா என்ன பிரதர் அப்படின்னு கேட்டேன். அவர் எனக்கு விளக்கி சொன்னார், நாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணும், அப்போ தான் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அனுபவத்தோடு வாழ முடியும். இல்லைன்னா கிறிஸ்தவன்னு சொல்லி கொள்ளலாம், இயேசுவின் மேலே அன்பு இருக்கிற பக்தி இருக்குன்னு சொல்லலாம், ரட்சிக்கப்பட்ட அனுபவம் பெறணும் அப்படின்னா எனக்கு தெரியலையே.
அவர் சொன்னார், இந்த வாலிபர்களுக்கு ஒரு கூட்டம் நடக்குது, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக வர்றீங்களான்னு கூப்பிட்டார். சரி என்று போனேன். அதில் உள்ள பிரசங்கியார் நல்ல ஆண்டவரோடு கொள்ள அனுபவத்தை குறித்து பேசினார். 2-3 வாலிபர்கள் சாட்சி சொன்னாங்க. நான் பாவத்தில் இருந்தேன், ஆண்டவர் என் பாவத்தை உணர்த்தினார், நான் மனம் திரும்பின போது ஆண்டவர் என்னோடு பேசினார், எனக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை தந்திருக்கிறார், இப்போ நான் ரட்சிக்கப்பட்டு இயேசுவோடு இருக்கிறேன் அப்படின்னு 2-3 பேர் சாட்சி சொன்னாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு இந்த அனுபவம்லாம் இல்லையே, நான் பக்தியாக இருக்கிறேன், சர்ச்சுக்கு போகிறேன், நெடுமுழங்கால நின்று இயேசுவேன்னு சொல்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில் இந்த அனுபவம் எனக்கு இல்லையே, இப்படிலாம் ஒரு அனுபவம் இருக்குதா? ஆச்சரியமாக கேட்டு அந்த பிரசங்கம் பண்ண விட்டு போய் கேட்டேன், எனக்கு ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். எனக்குள்ள ஒரு தாகம், இந்த அனுபவம்லாம் எனக்கு இல்லையே என்பதாய். அவர் 2 வேத வசனத்தை சொல்லி, இதை வாசித்து ஜெபம் பண்ணு தம்பி அப்படின்னு சொன்னாங்க. நான் போய் அந்த வசனத்தை வாசித்தேன். ரட்சிக்கக்கூடாதபடி கர்த்தருடைய ஒரு கரம் குறுகி போகலை, கேட்கக்கூடாதபடி செவி மந்தமாக இல்லை, உன்னுடைய பாவங்கள் தான் உனக்கும் எனக்கும் நடுவாக நிற்கிது, அந்த பாவம் போயிட்டா நீ என்னை பார்க்கலாம், என்னோட பேசலாம் என்பதை போல ஏசாயா 59 அதிகாரம் முதல் 2 வசனம் அதை வாசித்த போது ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். உன்னுடைய பாவங்கள் தான் என் முகத்தை உனக்கு மறைக்கிறது, நீ உன் பாவத்தை விட்டு மனம் திரும்பினால்தான் நீ ரட்சிப்பின் அனுபவத்தை பெற முடியும், அப்போ தான் உனக்குள்ளே வந்து நான் வாசம் பண்ண முடியும். நான் உன்னை நேசிக்கிறேன், உன் மேல் அன்பாயிருக்கிறேன், ஆனால் உனக்குள் வந்து நான் வாசம் பண்ண வேண்டுமானால் உன் பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று பேசினார். நான் உடனே ஆண்டவர்கிட்ட சொன்னேன். ஆண்டவர் உணர்த்தின போது, பாவத்தை உணர்த்த ஆரம்பித்த போது நான் என்ன பாவம் செய்கிறேன் அப்படின்னு யோசிக்க ஆரம்பித்தேன். ஒரு புகைப்பிடிக்கிற பழக்கம் கிடையாது, நம்ம என்ன குடிக்கவா செய்கிறோம், நம்ம என்ன விபச்சாரமாக செய்கிறோம், புகைப்பிடிக்கிற பழக்கம் கூட இல்லையே, என்ன பாவம் செய்கிறோம், பக்தியாக தானே இருக்கிறோம், சர்ச்சுக்கு போகிறோம், பைபிள் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், பக்தியாக தானே இருக்கிறோம், நீ பாவத்தை விட்டு மனம் திரும்பின்னு ஆண்டவர் சொல்கிறாரே என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் போய் முழங்கால் படியிட்டு என்னோடு பேசுங்க, நான் என்ன பாவம் செய்த ஆண்டவரே அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ தான் ஆண்டவர் என் இருதயத்தை எனக்கு திறந்து காண்பித்தார். மனுஷனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனை, விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், பெருமை, பொறாமை, கோபம், எரிச்சல், வன்கண், தூஷணம், இதெல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு வருதில்லை, அதை தீட்டுப்படுத்தும்.
மாறும் வேத வசனத்தில் பார்க்கிறோம். மார்க் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முதல் இயேசு மனுஷனுடைய இருதயத்தை காண்பிக்கிறார்ல. அப்போதான் எனக்கு தெரிந்தது, நான் பாவத்தின் படுகொலிக்குள்ளே இருக்கிறேன், வெளியே நான் பக்தியாக இருக்கிறேன், இயேசுவின் மேலே அன்பாலாம் நான் இருக்கிறேன், என் அந்தரங்க வாழ்க்கையில் என் இருதயம் கரைப்பட்டு இருக்கிறது. அதுக்குள்ளே கோபம் இருக்குது, எரிச்சல் இருக்கிறது, பெருமை இருக்கிறது, பொறாமை இருக்கிறது, வாலிபத்தின் பாவம் இருக்கிறது. ஆண்டவர் உணர்த்தின போது, ஐயோ ஆண்டவரே நான் பாவிதான், எனக்கு மன்னிப்பு வேணும், உங்கள் ரத்தத்தினால் என்னை கழுவணும் என்பதாய் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போ அந்த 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 வசனத்தை வைத்து ஜெபிக்க ஜெபிக்க இன்னும் ஆவியானவர் இடைப்பட ஆரம்பித்தார். ஆண்டவர் காண்பி, உங்கள் அப்பா அம்மா கீழ்ப்படியாமல் நடந்தல்ல, உன் பெற்றோரை துக்கப்படுத்தினல்ல, அது பாவம். நீ பெற்றோரை அவமரியாதையை நடத்தினல்ல, அது பாவம். உன் சொந்த சகோதரர்களோட பகைச்சி சண்டை போட்டு நீ அவங்களுக்கு விரோதமாக பேசினல்ல, அது பாவம். ஆண்டவர் உணர்த்த உணர்த்த கண்ணீர் விட்டு அழுதேன். இதெல்லாம் பாவமா? எனக்கு யாருமே சொல்லி கொடுக்கலையே ஆண்டவரே. பக்தியாக இருக்க தான் சொல்லி கொடுத்தாங்க, பைபிள் வாசி ஜெபம் பண்ணுன்னு சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் பாவம்னு எனக்கு தெரியாத நான் மனம் திரும்பி ஒப்பு கொடுக்குறேன். ஆண்டவர்கிட்ட என்னை தாழ்த்தி ஒப்பு கொடுத்தேன், என்னை அர்ப்பணித்தேன். எங்கள் அப்பா அம்மா இருக்கிறது வேறு இடம். நான் ஒரு கடிதத்தை வாங்கி மன்னிப்பு கேட்டு கடிதம் எழுதினேன். உங்களை துக்கப்படுத்தி இருக்கிறேன், உங்களை வேதனைப்படுத்தி இருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு பாவனை உணர்த்துகிறார், அம்மா என்னை மன்னிச்சிருங்க, அப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் கீழ்ப்படியாமலாம் நடந்து எதிர்த்தெல்லாம் பேசியிருக்கிறேனே, இதெல்லாம் பாவம்னு எனக்கு இப்போ தான் தெரியுது, ஆண்டவர் உணர்த்துகிறார் என்று சொல்லி இந்த மாதிரி ஒரு வார காலம் நடந்தது. ஒரு நாள் யோசித்த, ஆண்டவரே இன்றைக்கு எனக்கு திட்டமாக தெரியணும், என் பாவம் மன்னிக்கப்பட்டு நான் ரட்சிக்கப்பட்டேன்ற அனுபவம் எனக்கு வேணும், அந்த நிச்சயம் எனக்கு வேணும், அது இல்லாட்டா நான் போக மாட்டேன்னு சொல்லி ஒரு மாடியில் போய் முழங்கால் படியிட்டேன். ஒரு மொட்டை மாடியில் போய் ஒரு ராத்திரி 9 மணிக்கு முழங்கால் படியிட்டு, எனக்கு இந்த அனுபவம் வேணும் ஆண்டவரே, என் பாவத்தை மன்னிச்சேன்னு நீங்கள் சொல்லணும். பைபிளில் பார்க்குறோமே, ஆண்டவர் ஒரு பெண் கண்ணீரோடு வந்தபோது உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னீங்க. மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் திமிர்வாதக்காரனை பார்த்து, மகனே உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு சொன்னீங்களே, அப்போ என்னை பார்த்து சொல்லணும் இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்தேன். 9 மணி, 10 மணி, 11 மணி, 12 மணி, ஆண்டவர் அமைதியாக இருக்கிறார். நான் சொன்னேன், முழங்கால விட்டு எழும்ப மாட்டேன், என்கிட்ட நீங்கள் பேசணும், எனக்கு இந்த அனுபவம் வேணும், நீங்கள் என் கூட என் உள்ளத்தில் வாசம் பண்ணுகிறீர், அந்த அனுபவம் எனக்கு வேணும், என் பாவம் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி அதிகாலை 1 மணி, 2 மணி, 3 மணி நாமும் ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு போகலை. எனக்கு இந்த அனுபவம் வேணும் ஆண்டவரே, இன்னும் என்ன பாவம்னு நான் ஒப்பு கொடுக்குறேன், என் பாவத்தை அறிக்கை செய்கிறேன், என்னை மன்னித்து எனக்கு ஒரு அந்த அனுபவத்தை தாங்கன்னு கேட்டேன். அதிகாலை 4 மணி அளவில் ஆண்டவருடைய குரல் என் உள்ளத்தில் தொனித்தது. மகனே என்று அழைத்தார். உன் பாவத்தை நான் நீங்க செய்தேன் என்று ஆண்டவர் பேசினார். இனி பாவம் செய்யாதே. அந்த ஆண்டவருடைய குரல் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள் அது. 1972ஆம் வருஷம் மார்ச் மாதம் 18ஆம் தேதி அதிகாலையில் இயேசு என்னை சந்தித்தார். எனக்கு பாவ மன்னிப்பின் நிச்சயம். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன். ஆண்டவரை பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டாரு. என் உள்ளத்தில் வாசம் பண்ண ஆண்டவர் எனக்குள் வந்துவிட்டார் என்ற ஒரு நிச்சயம். அந்த தான் என் வாழ்க்கை தலைகீழாய் மாறினார். தேவனுடைய பிள்ளை என்கிற ஒரு அனுபவத்தை நான் அன்றைக்கு பெற்றுக்கொண்டேன். என் லைஃபே மாறினது. அதன் பிறகு நான் வேதத்தை வாசித்தால் வித்தியாசமாக இருக்கிறார். என் ஜெபம் வித்தியாசமாக இருக்கிறார். அப்படி ஒரு பட்ட ஒரு மாற்றத்தை ஆண்டவர் எனக்குள்ளே கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, நாம் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும். யாரோ ஒருவர் நீங்கள் ரட்சிக்கப்படலை, நீங்கள் பக்தி உள்ளவங்க தான், ஆண்டவர் மேல் அன்பு இருக்கிறது உண்மைதான், ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். உங்களோடு பேசுகிறார். யாரோ ஒருவர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறீங்க. அதுக்கு ராத்திரி முழுதும் ஜெபிக்கணும் அவசியம் அல்ல. ஒரே ஒரு நிமிடம், ஆண்டவரே நான் பாவி என்பதை உணர்கிறேன், மனம் திரும்புகிறேன், என்னை மன்னித்து ரட்சின்னு ஜெபிச்சிட்டா போதும், ரட்சிப்பை பெற முடியும். தூத்துக்குடி பக்கத்தில் கைலாசபுரம்னு ஒரு ஊர் இருக்கிறார். ஒரு கிராமம், பெரிய கிராமம், பெரிய தேவாலயம் இருக்கிறது. அங்கே 2 நாள் கூட்டம் ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க சில வருஷங்களுக்கு முன்னால். நான் அங்கே கூட்டத்துக்கு போனேன். முதல் நாள் கூட்டம் முடிந்தது. ரெண்டாவது நாள் கூட்டத்துக்கு நான் போன போது அந்த காரில் போய் நாங்கள் இறங்குகிறோம். அந்த சபைக்கு ஒரு மூப்பர், அந்த சபைக்கு அந்த குடும்பம் தான் அந்த ஆலயத்தை பராமரிக்கிறதெல்லாம் செய்கிறாங்க. வயதான ஒரு ஐயா, நல்ல வசதியானவர். அவர் வந்து சின்ன பிள்ளை மாதிரி நின்று தோத்திரம் சொல்லி என்னை வரவேற்றார். என் கூடவே வந்தார். கூட்டம் முடிய வரைக்கும் ஸ்டேஜிலே பக்கத்திலே நின்று கொண்டிருந்தார். அந்த கூட்டெல்லாம் முடிந்தது. போதகர் ஐயா சொன்னாங்க, சிலர் வியாதியஸ்தர்கள் வீடுகளில் இருக்கிறாங்க, அவங்களால சர்ச்சுக்கு வர முடியல, அவங்க வீட்டில் போய் ஜெபிக்கணும் முடியுமான்னாங்க. சரி ஐயா போகலான்னு சொல்லி அவங்க ஒவ்வொரு வீடாக என்னை கூட்டிகிட்டு போனாங்க. ராத்திரியில் 12 மணி வரைக்கும் ஒவ்வொரு வீடாக போய் ஜெபம் பண்ணினோம். எல்லாம் முடிச்சுட்டு நான் கிளம்பும்போது ராத்திரி 12 மணிக்கு மேல் ஆகிவிட்டார். அந்த வயசான ஐயா கூடவே வர்றாங்க. ரொம்ப வயசானவங்க, பலவீனப்பட்டவங்க கூடவே வர்றாங்க. நான் சொன்னேன், நீங்கள் ஐயா நீங்கள் போங்க வீட்டுக்கு, நானும் போதகர் ஐயாவும் போய் ஜெபிக்கிறோம், நீங்கள் போங்க. நான் இல்லை தம்பி நான் கூட இருக்கிறேன்னாங்க. கடைசியில் நான் காரில் ஏறும்போது அந்த ஐயாட்ட கேட்டேன், எதுக்கு ஐயா நீங்கள் போய் தூங்கி இருக்கலாமேன்னு சொன்னேன். அவங்க என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, தம்பி உங்களை என்னால் மறக்க முடியாது. என்னையா விஷயம்னு கேட்டேன். இந்த சர்ச்சு எங்கள் குடும்பம் தான் கட்டினாங்க, அந்த பெருமை எனக்கு இருந்துச்சு.
ஆலயத்தின் சாவி எங்ககிட்ட தான் இருக்கும். நான் தினமும் ஆலயத்தை திறந்து தினம் நான் ஆலயத்தை பராமரிப்பேன். எனக்கு அவ்வளோ ஆலயத்தின் மேலே பிரியம். இவ்வளவு நான் இருந்த போதிலும் கூட நான் நேற்றைக்கு உங்கள் கூட்டத்தில் தான் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டேன். இதுவரைக்கும் நான் ரட்சிக்கப்படவே இல்லை தம்பி. நான் பக்தியாக இருந்தேன், ஆண்டவர் மேலே அன்பு இருந்துச்சு, இந்த அனுபவம் எனக்கு இல்லை. அதனால தான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இயேசு எனக்குள் இருக்கிறார், என் உள்ளத்தில் வந்துட்டார் என்கிற சந்தோஷம் எனக்குள்ளே இருக்குது. அதனால தான் உங்களை விட எனக்கு மனதில்லை என்று சொன்னார்கள். வயதான காலத்தில் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டாங்க. எனக்கு அன்பானவர்களை, யாரோ ஒருவர் நீங்கள் பக்தியாக இருக்கிறீங்க, ஆனால் ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாமல் இருக்கிறீங்க. இயேசு உங்களுடைய இருதய கதவை தட்டுகிறார். ரட்சிக்கப்படுகிறவர்கள் சபையில சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறாரு, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்த கவலையற்றிருந்தால் தண்டனைக்கு எப்படி தப்பித்து கொள்ள முடியும்? ரட்சிக்கப்படும் பொழுதுதான் நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் பரலோகத்தில் எழுதப்படும். ரட்சிக்கப்பட்டவனுடைய பெயர் தான் பரலோகத்தில் எழுதப்படும். அவங்க தான் பரலோகத்திற்கு செல்ல முடியும். அதனால் அந்த அனுபவத்தை நீங்கள் கட்டாயம் பெற்றுக்கொள்ளணும். இன்றைக்கு உங்களுடைய பாவத்தை உணர்ந்த மனம் திரும்பினால் அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். அந்த சந்தோஷம் உள்ளத்தில் வரும், அந்த ரட்சிப்பின் மகிழ்ச்சி உள்ளத்தில் வரும். இயேசு உங்களுக்குள் வாசம் பண்ணுகிறதை நீங்கள் உணர முடியும். அதுதான் முதலாவது அனுபவம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.